அது தெ அந்த மாமுடே தவ புல சின்ன சின்ன புட்ல விவரங்க தெளிவா மாட்டாடறாரு அடிக்கப்படி வீட்டுக்கு எல்லாம் தெளிசி வீடு மனிக்கு ஏன் காவலா கண்டா வீடே தானா அதனால பாப்ப கிடைச்சார் ốcो पकिकाते साइचोwieजि किन काथे राऽ inversa काख्यमकार श्विकन प्रयुणर्णा की segu thuyet इना जा सेरा ना या एव एसYouTube विचalling थहपप सबझ 그럼ाध Natural shk ощущे